Nilgiri மாவட்டம் பந்தலூர் அருகே சிறுத்தை தாக்கி 2 பேர் உயிரிழந்த சம்பவத்தை வனத்துறை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வனத்துறையை கண்டித்து வணிகர்கள் ஒரு நாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பந்தலூரில் சிறுத்தை தாக்கி இருவர் உயிரிழந்த சம்பவத்தில் வனத்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி ஏற்கனவே பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்போது வணிகர்களும் முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரபு, வனத்துறையை கண்டித்து தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்று வரும் நிலையில் பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள்? சிறுத்தையை பிடிக்க வனத்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள ஏலமன்னா மற்றும் மேங்கரோஜ் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு பெண்மணி மற்றும் 3 வயது சிறுமியை தாக்கி சிறுத்தை ஒன்று தாக்கி கொண்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கிராம பகுதியில் முகாமிட்டு தொடர்ந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் இந்த சிறுத்தையை வந்து சுட்டுப்பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் நேற்று மாலை முதல் கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய நெடுஞ்சாலைகளில் வந்து அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று கூடலூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் முழு கடையடைப்பு செய்யப்படும் என போராட்டங்கள் அறிவிக்கப்படும் என கடையடைப்புகள் செய்யப்படும் என அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை கூடலூர், பந்தலூர், நாடுகாணி உள்ளிட்ட பகுதிகளில் முழு கடையடைப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள தேவாலா, நாடுகாணி, சேரங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் வணிக நிறுவனங்கள், கடைகள் முற்றிலுமாக அடைக்கப்பட்டு முழு கடையடைப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் கூடலூர் பகுதியில் இயங்கும் லாரி, ஆட்டோக்கள் மற்றும் சுற்றுலா வாகனங்கள் என அனைத்து தரப்பினரும் வாகனங்களை இயக்காமல் கடையடைப்பு போராட்டத்திற்கு வந்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதனால் கூடலூர் நகர் பகுதி முழுவதும் முற்றிலுமாக வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனிடையே கிராம பகுதியில் வந்து தேயிலை தோட்டத்தில் மறைந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் இந்த சிறுத்தையை பிடிக்க முதுமலை யானைகள் வளர்ப்பு முகாமிலிருந்து பொம்மல் என்ற கும்கி யானை ஒன்று வரவழைக்கப்பட்டுள்ளது. இதன் மீது அமர்ந்து கால்நடை மருத்துவர்கள் தேயிலை தோட்டத்திற்குள் யானையின் மீது சென்று மயக்கூசி செலுத்தி பிடிப்பதற்கான பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரபு.